Hello friends, welcome to Little Desire channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ராகி கம்மங்கூழ் ரொம்ப ரொம்ப சுவையாக ரொம்பவே சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராகி கம்மங்கூழ் செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இந்த கம்பை 2-3 வாட்டி நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கிறேங்க. ஊற வைக்காமல் அப்படியே செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சு செஞ்சுக்கிறேன். ஊறின கம்பை சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் நம்ம 1-2 மட்டும் கம்பை உடச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி திரு திருன்னு அரைக்கும் போது தான் நமக்கு கூழ் குடிக்க நல்லாயிருக்கும். நம்ம உடச்சதுக்கப்புறம் இதை ஒரு கப்பில் அளந்து சேர்த்துக்கிறேன். இது சரியாக நான் எடுத்திருக்க டம்ளரில் ஒரு டம்ளர் இருக்குங்க. அதே டம்ளரில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி மாவை சேர்த்துக்கிறேன். நான் கடைகளில் கிடைக்கிற பேக்கெட்டில் வாங்கின ராகி மாவு தாங்க யூஸ் பண்ணுறேன். மொத்தம் 2 கப் ராகி கம்புக்கு நான் குக்கரில் அதே டம்ளரில் 1க்கு 3 அளவு தண்ணி எடுத்திருக்கேன். 2 கப் ராகி கம்புக்கு நான் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க, அடிப்பிடிச்சிடுன்னு தோணுச்சுன்னா ஒரு கப் தண்ணி எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதில் கூழ் தான் செய்ய போகிறோம், அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி நல்லா கொதி வந்ததும் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கையால் நல்லா கரண்டி வச்சு கலந்துகிட்டே இருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை நான் 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இதையே நம்ம இன்னொரு மெத்தட்லையும் செய்யலாம். ராகி கம்பு மாவை தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டே நம்ம கரைச்சி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதி வரும்போது அதை சேர்த்துட்டு அதே மாதிரி கலந்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது ஒரு கப் தண்ணி நம்ம கம்மியாக வச்சுக்கலாம். ராகி கம்பு மாவை நம்ம தண்ணியில் கரைச்சி சேர்க்கறதுனால ஒரு கப் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மெத்தடில் செய்யும்போது கொஞ்சம் கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகுங்க கிளறும் போது. அதை நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா உடச்சி விட்டு கலந்து விடணும். இதையும் அதே மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். கேஸ் போனதும் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கூழ் நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஆற ஆற நல்லா கெட்டியாயிடுங்க. இப்போ கூழ் நல்லா ஆறிடுச்சு. அடுத்த நாள் காலையில் குடிக்க நான் இதில் நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். கூழ் எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதை மூடி வச்சு ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் எடுக்கிறேன். நம்ம கூழ் செய்கிறதுக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறேன். கூழ் நம்ம கையால் கரைக்கும் போது தாங்க நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ராகி கம்பு கூழ் தயாராகிருச்சு. இது அப்படியே குடிக்கவே அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். தேவைப்பட்டால் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன வெங்காயம், மோர் மிளகாய் எதை வேணால் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. கூழ் நீங்கள் என்ன ஒரு வாட்டி கூட ட்ரை பண்ணதில்லைன்னா இந்த மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a good day friends.